மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். என் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாக்குத்தத்த வார்த்தையின் தியான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லே என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவி. என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லே என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே.
எனக்கு அன்பான அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்துக்காய் தேவன் நமக்காய் வைத்த வாக்குத்தத்த வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. ஆம் தேவ பிள்ளைகளே, அவர் நம்முடைய வாழ்க்கையிலே தம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றும்படியாய், fulfill his purpose என்று வேதம் சொல்கிறது. அதை நிறைவேற்றுவதற்காக நமக்காய் கிரியை செய்கிற, செய்து முடிக்கிற ஒரு ஆண்டவர்.
அழைத்தவர் அவர் உண்மையுள்ள ஒரு தேவனாயிருக்கிறார். நாம் அப்போஸ்தலர் நடபடிகள் பதிமூன்றாவது அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது வசனத்திலே தாவீதை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனம் சொல்லுகிறது, பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனையும் குறித்து சாட்சியம் கொடுத்தார் என்று அங்கே வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த கர்த்தர் தாவீதை கண்டுபிடிக்கிறார். இன்றைக்கு தாவீதை குறித்து நாம் தியானிக்கிற பொழுது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நாம் சொல்ல வேண்டுமாக இருந்தோம். தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய கண்களிலே பார்வையிலே தேவனுக்கு பிரியமானவர்களாய் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக தாவீது அங்கே இருந்தான் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். நாம் சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் இருபதாவது இருபத்தி ஓராவது வசனங்களிலே அங்கே தாவீதை கண்டேன் என்று அவர் சொன்னது மட்டுமல்ல, என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த ஸ்தலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன் என்று அங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு தேவனுடைய ஜனமாக நாம் நம்மை மாற்றிக் கொள்ளுகிறோம். ஏன்னா நமக்கு ஒரே விருப்பம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்க வேண்டும். ஆனால் தேவன் யாருக்கு அதை செய்கிறார் என்றால், தம்முடைய நோக்கத்தை யார் மீது வைக்கிறார்களோ அவர்கள் தேவனுடையவர்களாய் இருக்கிற பொழுது கர்த்தர் அவர்களுக்குள் கிரியை செய்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆனால் ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்க. அப்ப கர்த்தருடைய கண்கள் தேடுகிற கண்கள். தேவ பிள்ளை தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களை தேடுகிற ஒரு தேவனாயிருக்கிறார். ஒருவேளை பலவேளை நீங்கள் ஒருவேளை கதறி நீங்கள் கண்ணீர் விடுகிறீர்களாய், தேவன் எனக்கு ஒன்றும் செய்யவில்லை, தேவன் என்னை கவனிக்கவில்லை, தேவன் என்னை கைவிட்டதை போல இருக்கிறது. இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, அவரை பற்றிய உத்தம இருதயத்தோடு அவருடைய வல்லமை விளங்கக்கூடிய தேவ பிள்ளைகள் ஆகிய பாத்திரமாக இன்றைக்கு நாம் காணப்படுகிறோமா என்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் இங்கே தாவீது, இங்கே வேதம் சொல்கிறது, இருதயத்துக்கு ஏற்றவன் மட்டுமல்ல, பதிமூன்று அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி ரெண்டின் கடைசி பகுதி சொல்கிறது, எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று தேவன் எதிர்பார்த்தார். தேவனுக்கு சித்தமானவைகளை செய்கிறவர்கள், தேவனுக்கு பிரியமானவர்களை செய்கிறவர்கள். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அப்படி நாம் கர்த்தர் சித்தம் செய்யக்கூடிய தேவ பிள்ளைகளாய் எங்களை நாங்கள் அர்ப்பணித்திருப்போமாக இருந்தால், இன்றைக்கு விசுவாசியுங்கள், இன்றைக்கு நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய அந்த செய்கையை நாம் பெற்றுக் கொள்ளும்படியா தேவனுடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றும்படியாக நம்மை நாம் அர்ப்பணிக்கிற பொழுது கர்த்தர் தேவ பிள்ளைகளை கீழ்ப்படுகிறவர்களுக்கு தேவன் அங்கே காரியங்களை நடப்பிக்கிற ஒரு தேவனாய் அங்கே காணப்படுகிறார். அது மட்டுமல்ல தேவ பிள்ளைகளே, நாம் கீழ்ப்படுகிறவர்களாக நாம் இருப்போமாக இருந்தால் வேதம் சொல்கிறது, தாவீது கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவனாய் இருந்தான். தாவீதுடைய கீழ்ப்படிதலை முதல் முதலாய் நாங்கள் எங்கே பார்க்கிறோம் என்று சொன்னால், அங்கே தாவீதுடைய சகோதரர்கள் எல்லாரும் அவர்கள் மற்ற மற்ற ஒரு உயர்வான இடங்களிலே, வேலைகளிலே, இராணுவங்களிலே, யுத்த வீரர்களாய் எல்லாம் அவர்கள் காணப்பட்டார்கள். ஆனால் தாவீது மட்டும் தேவ பிள்ளைகளே தகப்பனுடைய ஆடுகளை மேய்க்கிற ஒருவனாய் அவன் காணப்பட்டான். என்றால் சாமுவேல் அபிஷேகம் பண்ண அந்த வீட்டுக்கு வருகிற பொழுது எல்லாரும் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் இளையவனாகிய தாவீது மட்டும் தேவ பிள்ளைகளே தகப்பனுடைய காரியத்தை செய்கிற ஒரு மனிதனாய் அவன் காட்டிலே இருக்கிறவனாய், ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறவனாய் அவன் அன்றைக்கு இருந்திருந்தான். இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே இன்றைக்கு முழுவதுமாய் அங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களிலே, நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளிலே, நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையிலே நாம் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் நாம் இருக்கிற பொழுது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும். தாவீதுடைய கீழ்ப்படிதலை இன்னும் ஒரு இடத்திலே பார்க்கலாம். அதாவது தகப்பன் சொல்லுகிறார், நீ போய் உன் சகோதரர்களை போய் பார்த்து அங்கே சுகம் விசாரித்துக் கொண்டு வா என்று அங்கே அனுப்ப தகப்பன் கேட்ட பொழுது வேதம் சொல்கிறது, தாவீது என்ன செய்தானாம், தகப்பன் தன்னிடத்திலே பொறுப்பாய் கொடுத்த அந்த ஆடுகளை மிகவும் பத்திரமாய் எடுத்து கொண்டு வந்து காவலாளிகள் வசமாக அவன் வைத்து விட்டு தேவ பிள்ளைகளே அதன் பின்பதாய் தகப்பனின் வேலையை செய்யும்படி அவன் புறப்பட்டு போனான் என்று பார்க்கிறோம். பாருங்க, செய்த வேலையிலும் கீழ்ப்படிதல் உள்ளவனாயிருந்தான், கவனம் உள்ளவனாயிருந்தான். அது மட்டுமல்ல, தகப்பனுடைய கட்டளையை கேட்டு செயல்படுகிறவனாய் அவன் அங்கே காணப்பட்டான். ஆகவே கீழ்ப்படுகிற ஒரு இருதயம் உள்ளவர்களாய் நாம் இருப்போமாக இருந்தால் அங்கே தேவன் நமக்காக யுத்தம் பண்ணி, நமக்காக காரியங்களை செய்து, நமக்காக தேவன் கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். எலியாவை குறித்து நாம் படிக்கிற பொழுது அவனுடைய கீழ்ப்படிதலை முதல் முதலாய் எங்கே பார்க்கிறோம் என்றால், அந்த கேரீத் ஆற்றங்கரையிலே போய் ஒளித்துக் கொண்டிரு, உனக்காக போஷிக்கும்படி காகங்களுக்கு கட்டளையிட்டேன் என்று சொன்ன பொழுது இந்த எலியா காகங்களினால் போஷிக்கப்பட்டதையும் அந்த கேரீத் ஆற்றங்கரையிலே ஒளித்துக் கொண்டிருந்ததையும் நாம் வேதத்தின் அந்த பகுதிகளிலே நாம் பார்க்கிறோம். அதற்கு பின்பதாய் கர்த்தர் பயன்படுத்துகிற ஒரு நேரம் வந்த பொழுது ஆகாப்புக்கு முன்பதாக நிற்க வேண்டிய, பேச வேண்டிய, கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்க வேண்டிய அந்த வேளை வரும் வரைக்கும் அவன் கீழ்ப்படிந்தவனாய் இருந்தான் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய நம்முடைய தேவன் நமக்குள்ளே காரியங்களை நமக்காக செய்ய வேண்டுமாக இருந்தால், எனக்காக தேவன் யாவையும் செய்து முடிக்க வேண்டுமாக இருந்தால், அருமை சகோதரனே சகோதரியே, தேவனாலே கண்டுபிடிக்கப்பட்டவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ளுவோம். தேவனுடைய தேவனுக்கு சித்தமானவைகளை செய்யக்கூடியவர்களாக அந்த இருதயம் உள்ளவர்களாய் நம்மை நாம் மாற்றிக்கொள்ளுவோம். இரண்டாவதாக வேதம் சொல்கிறது, தாவீது தன்னுடைய கடமையிலே ஜாக்கிரதை உள்ளவனாய் அவன் இருந்தான். ஏனென்றால் அவன் சொல்கிறான் பாருங்க, ஒரு விசை கரடியும் ஒரு விசை சிங்கமும் அங்கே வந்த பொழுது அவைகள் ஆட்டை பிடித்து கொள்ள நினைத்தது, ஆனால் அங்கே நான் அவைகளை அங்கே அவனுடைய வாய்களுக்கு தப்புவித்தேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறதை பார்க்க, அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்விலே கொடுக்கப்பட்ட பொறுப்புகளிலே நாம் கவனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளாய் தேவர்களே நாம் வாழ்கிற பொழுது ஏதோ பரிசுத்தமான வாழ்க்கை, ஆவியிலே நிறைந்த வாழ்க்கை, அந்நிய பாஷை நிறைந்த வாழ்க்கை, அபிஷேகம் நிறைந்த வாழ்க்கை என்று சொல்லி நாம் அசட்டை உள்ளவர்களாய் நாம் இருந்து விட முடியாது. ஏதோ தேவனுக்காய் வாழுகிறோம் என்று சொல்லி நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நாம் அப்படியே கைவிட்டவர்களைப் போல நாம் இருக்க முடியாது. நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள், பிள்ளைகளை குறித்து கொடுக்கப்பட்ட பொறுப்பு, பிள்ளைகளை குறித்து நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், குடும்பத்தை குறித்து கொடுக்கப்பட்ட அதிகாரம், சம்பாதிப்பதை குறித்து சம்பாதிக்க வேண்டிய அந்த காரியங்களை குறித்ததான தேவனுடைய பொறுப்புகள், இவை எல்லாவற்றிலும் நாங்கள் எப்பொழுதும் உண்மை உள்ளவர்களாய் இருந்து அங்கே பொறுப்புள்ளவர்களாய் இருக்க நாம் செயல்பட கர்த்தர் நம்மை அங்கே நடத்தும்படி தேவன் விரும்புகிறார். அப்படி நாம் இருக்கிற பொழுது வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் தேவன் நம்மை காண அந்த வாழ்க்கை நமக்கு உதவி செய்யும். அது மட்டுமல்ல, அவன் பிரச்சனைகளை கண்டு ஓடாத ஒருவனாய் அவன் காணப்பட்டான். என்றால் இப்பொழுது தகப்பனுடைய ஒரு கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அந்த யுத்த களத்துக்கு வந்திருக்கிறான். காரியங்கள் அவன் காதிலே விழுகிறது. இப்பொழுது தேவ பிள்ளைகளை, சரி நாம் வந்தோம், நம்முடைய வேலையை செய்தோம், அப்பாவுடைய வேலையை முடித்துவிட்டு நாம் அங்கே போய்விடுவோம் என்று அவன் நினைத்து ஒருவளை செயல்பட்டிருக்கலாம். ஆனால் அவனுக்குள் கர்த்தரை குறித்த வைராக்கியம், தேவனை ஒருவன் தூஷிக்கிற பொழுது, கர்த்தரை ஒருவன் நிந்திக்கிற பொழுது, கர்த்தருடைய மகிமையை ஒருவன் கெடுத்து கொண்டு இருக்கிற பொழுது, தேவ பிள்ளைகளே, அங்கே கர்த்தருக்காக செயல்பட வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்று அவன் கேட்கிறான். என் தேவனுக்கு முன்பதாக இவனால் என்ன செய்ய முடியும் என்கிறான். என் கர்த்தர் அவர் சேனைகளின் தேவன், ரட்சிக்கக்கூடியவர், நட வழிநடத்தக்கூடியவர் என்பதை தேவ பிள்ளைகளே தன் இருதயத்திலே உணர்ந்தவனாக தாவீது அந்த இடத்திலே பிரச்சனைகளை கண்டு ஓடாதவனாய் அவன் அங்கே காணப்படுகிறதை அங்கே பார்க்கும். இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு தேவனுடைய சித்தத்தை செய்யக்கூடியவர்களாக, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கென்று வாழ்கிறவர்களாக என்றால், அப்படி வாழ வேண்டுமாக இருந்தால் உலக வாழ்க்கையிலே நாம் தேவனுக்கு முன்பதாய் உண்மை உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு முன்பதாய் தேவ பிள்ளைகளை எங்களை அர்ப்பணித்த ஒரு தேவன் தேவ பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். என வேதம் சொல்கிறது, கர்த்தர் நம்மை காண்கிற ஒரு தேவன் என்று. ஆகார் தேவ பிள்ளைகளே அங்கே கர்த்தருக்கு ஒரு பெயரை அங்கே வைக்கிறாள் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். ஆதியாகமத்தின் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, அப்பொழுது அவள் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள் என்று அங்கே நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, அவள் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன். நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள் இந்த வார்த்தை. நம்மை காண்கிற ஒரு தேவன். அவர் எப்படி நம்மை காண்கிறார் என்றால், நம்முடைய எல்லாவற்றையும் அவர் பார்க்கிறார். நம்முடைய பிரச்சனைகளிலே நாம் படுகிற வேதனைகளை மட்டும் அல்ல தேவ பிள்ளைகளே, நாம் உபத்திரவத்தின் பாதையில் நடக்கிற பொழுது நாம் தேவ பிள்ளைகளாய் எப்படி செயல்படுகிறோம் என்பதை நாம் கடந்த வாரத்திலே நாம் சிந்தித்தோம். யோனத்தான் அந்த இடத்துல எல்லாமே முடிந்ததை போல ஒன்றும் செயல்பட முடியாமல் இருந்த பொழுது தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார் என்று சொல்லுகிற அவன் தைரியத்தின் நம்பிக்கையின் பேச்சை கர்த்தர் கவனித்திருப்பார். கர்த்தருடைய அந்த செயல் அவனுக்கூடாக செயல்படும்படி அவனுடைய நம்பிக்கையின் வார்த்தைகள் அங்கே கிரியை செய்தது. இன்றைக்கு இந்த நாளிலே செய்தியை கேட்கிற சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன். இன்றைக்கு தேவ பிள்ளைகளை நம்மை தேடுகிறார் தெய்வம். அவருக்காக வாழ்கிற, அவருக்காக ஜீவிக்கிற, அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய, சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களை கர்த்தருடைய கண்கள் தேடுகிறது. அப்படி தேடி தேவன் கண்டுபிடிப்பாராக இருந்தால், அவருக்குரியவர்களாய் உங்களை மாற்றி இருப்பீர்களாக இருந்தால், இன்றைக்கு நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லலாம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். தேவன் உங்களுக்காய் செய்து முடிப்பார். அவருக்காக நீங்கள் வாழ்வீர்கள், அவருக்காக நீங்கள் அர்ப்பணித்திருப்பீர்களாக இருந்தால், அவருக்காக நீங்கள் ஜெயம் கொள்ளும்படி தேவ பிள்ளைகளை நீங்கள் சத்துருவை மேற்கொள்ள ஆயத்தமாகி இருப்பீர்களாக இருந்தால், உங்களுக்காய் தேவன் உங்களிடத்தில் இருக்கிற ஒரு சிறு கல்லை கொண்டு ஒரு கோலியாத்தை தேவ பிள்ளைகளே அவன் முகம் குப்புற விடக்கூடிய அளவுக்கு தேவன் கிருபை செய்வார். இந்த நாளில் நம்புங்கள், விசுவாசிங்கள், கர்த்தர் உங்களை வழி நடத்துவாரா. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை காண்கிற ஒரு தேவனாய் இருக்கிறபடினால நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் சுவாமி, நீர் கண்டுபிடித்த உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக, உமக்கு சித்தமானவர்கள் எல்லாம் செய்யக்கூடியவர்களாக இவர்களை நீர் கண்டு ஆண்டவரே, இவருடைய வாழ்க்கையில இவருடைய அர்ப்பணம், இவருடைய தியாகம், இவர்கள் ரட்சிப்பின் வாழ்க்கைக்காக எடுத்திருக்கிற பிரயாசங்கள் சகலவற்றையும் அறிந்து எல்லா உபத்திரவங்களிலிருந்து தேவனை இவர்கள் பிள்ளைகளை விடுதலையாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் இவர்களோடு கூட இருக்கட்டும். வழிநடத்தலாக தேவன் வழிநடத்துகிற தெய்வமாய் இவர்களுக்கு கடந்து வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக. என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே சகோதரியை, மீண்டும் ஒரு வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.